இப்ப புதுசா ஒரு அப்பா வந்திருக்காருல்ல, அந்த அப்பா தினம் இல்லை, உண்மையான அப்பாக்களுடைய தினம். அது எல்லாரும் என்னை அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு சொல்லி குடும்பத்தில் குழப்பத்தை விளைவிக்கிறாரு நம்ம முதலமைச்சர். எதை எழுதி கொடுத்தாலும் வாசித்துறாரு. ஆகவே இன்றைய நாள் அப்பாக்கள் தினம். அது பெற்று வளர்த்த பிள்ளைகள் தன் தந்தையை பாசத்தோடு அப்பா என்று அழைக்கிற இந்த தினத்திலே அப்பா தின வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு, எங்கள் மாவட்ட கழகத்துடைய அவைத்தலைவர் அண்ணன் லூசி காவல் நிலையத்திலே தாக்குதல் நடந்த சத்திரப்பட்டி இந்த காவல் நிலையத்தை அங்கே ஒரு மக்கள் பிரதிநிதி, தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி என்கிற அடிப்படையிலே நேரிலே சென்று அங்கே பேனிக்காக பதற்றத்தோடு இருக்கிற அந்த மக்களை பார்த்து ஆறுதல் சொல்ல வேண்டும். எனக்கு தெரிந்து இந்தியாவிலே ஜனநாயக நாட்டிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் ஆறுதல் சொல்வதற்கு அனுமதி வாங்க வேண்டும் என்று ஒரு புதிய கருப்பு சட்டத்தை போட்டிருப்பவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஒரு காவல்துறையை நம்முடைய முத்துக்குமார் படுகொலை செய்யப்பட்டார். காவலருக்கு பாதுகாப்பில்லை. பொதுமக்கள் தினந்தோறும் படுகொலை செய்யப்படுகிறார்கள். பாலியல் வன்கொடுமை, இங்கே பள்ளிக்கூடத்திலிருந்து பல்கலைக்கழகம் வரை, பாட்டியிலிருந்து சிறுமி வரை யாரையும் இந்த நாட்டிலே மனித மிருகங்கள் விட்டு வைப்பதில்லை. அதை தட்டி கேட்க யோக்கியதை இல்லாத இந்த அரசு இன்றைக்கு காவல் நிலையத்தை தாக்கி விட்டார்கள். அவர்களை இன்றைக்கு இந்த அரசு என்ன செய்ய போகிறது, 2 பேரை பிடித்து விட்டோம் என்று செய்திகள் வெளியிடுகின்றார்கள். இன்றைக்கு இந்த நாடு எங்கே சென்று கொண்டிருக்கிறது? இந்த மக்கள் காவலர்களை நம்பிதான், காவல்துறையை நம்பிதான் இருக்கிறார்கள். இங்கே ஏதாவது ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்தால் காவல் நிலையத்திலே போய் புகார் தெரிவிக்கலாம். ஆனால் காவல் நிலையத்திலே சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்து அங்கே இருக்கிற ஏட்டு நம்முடைய காவலர் அவர்களே, என் உயிருக்கே பாதுகாப்பு இல்லை, என்னையவே உருட்டு கட்டையில உருட்டி எடுத்து விட்டானுங்க, நான் ஸ்டாலின் தான் இதை பத்தி சொல்லணும்னு சொன்னா இது எங்க போய் நம்ம அழுகிறது, எங்க முறையிடுறது? அதை என்னன்னு அந்த பகுதி மக்கள் சத்திரப்பட்டி மக்கள்கிட்ட போய் கேட்கலான்னு போனா அவங்க அக்யூஸ்ட பிடிக்கிறத விட்டுட்டு நம்மளை சுத்தி சுத்தி வந்து நீங்க அங்க போகக்கூடாதுன்றாங்க. இதை நம்ம எதுல சேர்க்கிறது, எப்படி பார்க்கிறது, எப்படி சொல்றது?
புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் ஒவ்வொரு மேடையிலும் சொல்வார்கள், என் தலைமையில இயங்குகிற காவல்துறை இங்கிலாந்தின் ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான காவல்துறை தமிழ்நாட்டின் காவல்துறை. ஏன்னா சுதந்திரம் கொடுக்கணும், காவல்துறைக்கு சுதந்திரம் கொடுக்கணும், குறுக்கீடு இருக்கக்கூடாது. எப்படி காக்கி சட்டை போட்டவரை காவல் நிலையத்துக்குள்ளே புகுந்து காவாலிகள் தாக்குகிற தைரியம் எங்கிருந்து வந்தது? எப்படி வந்தது? அப்போ காவல் நிலையத்துக்கே பாதுகாப்பு இல்லைன்னா இந்த சாமானிய மக்களுக்கு யார் பாதுகாப்பு என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களின் கேள்வி. இந்த கேள்விக்கு ஒரே விடை, தார்மீக பொறுப்பேற்று முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கையில் இருக்கிற உள்துறை காவல்துறையை காப்பாற்ற முடியாத ஸ்டாலின் தன் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வீட்டுக்கு போவதுதான் இதற்கு ஒரே தீர்வு என்று சொல்லி இந்த சிறப்பான ஏற்பாட்டை இந்த பணியில ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிற அருமை தம்பி அவர்களுக்கும், ரமேஷ் தான் அவர்கள் நேற்று சேர்ந்தார்கள், அந்த தம்பிக்கும் நன்றியை தெரிவித்து வணங்கி, செல்வராஜ் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து, நேற்று தான் சேர்ந்தாரு, இன்னைக்கு மக்கள் பணியிலே இறங்கிட்டார். அவரே சாப்பாடு தூக்கிட்டு வந்து, அதுதான் அதிமுக ஒரு குடும்பம். இங்கே குடும்பமாக எல்லோரும் இருப்போம். இங்கே அதிமுகவிலே எல்லோரும் சேர்ந்து ஒரு குடும்பம், திமுகவிலே ஒரு குடும்பம் எல்லோருக்குமான குடும்பமாக இருக்கிறது. அதுதான் வித்தியாசம். அண்ணா அவர்கள் குடும்ப பாசத்தை வைத்து கொட்டுகிற மலையிலே ராபின்சன் பூங்காவிலே திமுகவை குடும்ப பாசத்தோடு வளர்த்தார்கள், உருவாக்கினார்கள். தன்னை ஆயுளையுமே அதிலே திமுகவை வளர்ப்பதற்காக நோய்வாய்ப்பட்டு தன்னுடைய உயிரை தியாகம் செய்தார்கள். அப்படிப்பட்ட அந்த இயக்கத்தை இன்றைக்கு ஒரு குடும்பம் கபலீகரம் செய்திருக்கிறது. கட்சியை கபலீகரம் செய்வதோடு மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டையும் ஒரு குடும்பம், கருணாநிதி குடும்பம் கபலீகரம் செய்கிறது என்பதைத்தான் இந்த மக்கள் கவலையோடு பார்க்கிறார்கள் என்று சொல்லி.